Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள முதல் பயிற்சி, பயிற்சி 1.1. இது வந்து பேஜ் நம்பர் 6ல் இருக்குது. இந்த பயிற்சி 1.1 உள்ள மூன்றாவது கணக்கு, மூன்றாவது பயிற்சி கணக்கு தான் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 3. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். B cross A is equal to கணம் -2, 3, -2, 4, 0, 3, 0, 4, 3, 3, 3, 4 எனில் A மற்றும் B ஆகியவற்றை காண்க. B cross A அதுக்குள்ள கணம் கொடுத்துருக்காங்க. ஏக்குள்ள கணத்தையும் பிக்குள்ள கணத்தையும் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கதை எடுத்து எழுதிக்கோங்க. B cross A is equal to அந்த கணத்தை எடுத்து எழுதிக்கோங்க. -2, 3, -2, 4, 0, 3, 0, 4, 3, 3, 3, 4. சரியா? இப்போ இதில் ஃபஸ்ட்டு பி தானே இருக்குது. இப்போ கார்டீசியன் பெருக்கல் நம்ம கண்டுபிடிக்கும் போது ஃபஸ்ட்டு என்ன இருக்கோ அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து எழுதுவோம், தானே? அதுக்கப்புறம் ரெண்டாவது என்ன இருக்குதோ அதுக்குள்ள கணத்தை எடுத்து எழுதுவோம். ஸோ அதே மாதிரி தான் நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய ஆன்சர்லேயும் இருக்கும். ஃபஸ்ட்டு பி இருக்கிறதுனால இந்த ஃபஸ்ட்டு உள்ள எல்லா எண்களுமே பிங்கிற கணத்தை குறிக்கக்கூடியது. சரியா? ஸோ இப்போ B is equal to first உள்ள எண் என்ன? -2. அடுத்து -2 இருக்குது. ஒரு எண்ணை வந்து கணத்துக்குள்ளே எழுதும்போது ஒரு வாட்டி தான் எடுத்து எழுதணும். ரெண்டு வாட்டி வந்துச்சுன்னா ஒரு வாட்டி தான் எடுத்து எழுதணும். அதாவது கணத்துக்குள்ளே எழுதும்போது ஒரு எண்ணை ஒரு வாட்டி தான் எடுத்து எழுதணும். சரியா? அப்போ -2, இங்கே -2 தான் இருக்குது, ஏற்கனவே நம்ம எழுதிட்டோம். அடுத்து 0, 0. அடுத்து 0 தான் இருக்குது, ஏற்கனவே எழுதிட்டோம். அதை ஒரு வாட்டி தான் எழுதணும். நெக்ஸ்ட் 3, 3, அடுத்து 3 தான் வருது, அது ஏற்கனவே நம்ம எழுதிட்டோம். சரியா? ஸோ அப்போ பிங்கிற கணத்தில் என்ன கிடச்சிருக்கு? -2, 0, 3ன்னு கிடச்சிருக்கு. இதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். அடுத்து வந்து ஏ எழுதுமா? ஏ வந்து ஏக்குள்ள கணத்துக்குள்ள எண்கள் வந்து இரண்டாவது இதில் இருக்குது. இப்போ A is equal to 3, 4, 4. அடுத்து 3 இருக்குது, ஏற்கனவே எழுதிட்டோம். அடுத்து 4 தான் இருக்குது, அடுத்து 4 தான் இருக்குது, அதை ஏற்கனவே எழுதியிருக்கோம். நெக்ஸ்ட்டு 3 தான் இருக்குது, அதை ஏற்கனவே எழுதிட்டோம். அடுத்து 4 தான் இருக்குது, அதையும் ஏற்கனவே எழுதிட்டோம். ஸோ அப்போ ஏக்குள்ள கணம் என்ன? 3, 4. ஸோ அவ்வளோதான், ஈஸியாக இப்படி கண்டுபிடிச்சிடலாம். சரியா? பி கிராஸ் ஏன்னா பிக்குள்ளது வந்து ஃபஸ்ட் இடத்துல இருக்கும். பி கணத்துக்குள்ள எண்கள் வந்து ஃபஸ்ட் இடத்துல இருக்கும். ஸோ அதை வந்து கணத்துக்குள்ளே எழுதும்போது இங்கே ஒன் டைம் ஒரு நம்பரை வந்து ஒன் டைம் எழுதுனா போதும், ஈஸியாக பிக் பண்ணி எழுதிடலாம். சரியா? ரெண்டாவதுக்குள்ள கணத்து வந்து ரெண்டாவது இடத்துல வந்து இருக்கும். இப்படி வந்து ஈஸியாக நீங்கள் ஏ பி கணம் ஏ கணத்தை வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இதோட பயிற்சி கணக்கு 3 வந்து முடியுது. Thank you.